அம்மா வணக்கம்.
வணக்கம்.
என்ன நடக்குது?
இருக்கிறோம்.
என்ன மெலிஞ்சு போனா?
எத்தனை நாள் வந்து
என்ன வருத்தம் அது பிள்ளைக்கு? வருத்தம் வருதா?
கால் முடிஞ்சிட்டாங்க.
ஏன் எங்க வேறு நீ மரமரு நீ என்ன நடந்தது காலுக்கு?
ஏன் வலி வந்து விழுந்தா போல அந்த இதுக்கு முடிஞ்சிட்டு தாடு வச்சு ஆப்ரேட்.
பிடிச்சிட்டு அப்போ அதனால தான் நான் ஒன்று கொண்டு வந்து நான் உங்களோட கால் எடுத்து சுகமாகறதுக்கு.
நீங்க இல்லை.
எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சே ஊர்ல கேட்டு பாருங்க. TND Surprise தெரியாத ஆக்களே கிடையாது.
அவருக்கு உங்களுக்கு தெரியுமா?
சரி ஓகே தம்பி கொஞ்சம் சும்மாடா. சரி, முதல்ல அம்மாக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
எத்தனை வயசுன?
வணக்கம். 67.
67. என்ன நன்றி வணக்கம் பண்றேன். என்ன ப்ராப்ளம் உங்களை அனுபவ போறியா? சரியா போங்கடா வந்து ஓடுங்க அப்படியா? சரி ஓகே. அப்ப அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பிறந்த நாள்படியால் நாங்கள் கொஞ்சம் பரிசு கொண்டு வந்திருக்கோம்.
ம்
சரி, அதெல்லாம் தந்து கேக்கெல்லாம் வெட்டிட்டு இன்னைக்கு சுட சுட பிரியாணியா விட்டு என்ன பண்றீங்க?
ம்
பிரியாணியா இல்லையா? பிரியாணி செஞ்சீங்களா இல்லையா? செய்ய இல்லை.
அவரும் ஆஸ்பத்திரியில இல்லை கிடையாது.
ஒருவேளை ஆறு அவரும் ஹாஸ்பிட்டல் இல்லையே.
முன்ன என்ன அவருக்கு 72.
அவருக்கு எத்தனை வயசு? 72னா ஹாஸ்பிட்டலாக நிற்கணும், ஒன்றும் செய்யல. ஒரு 42னாலும் பரவாயில்ல, ஓகே என்ன இருக்கலாம். 60 வயசு தாண்டா நாங்கெல்லாம் 40 சரி அவுட், டிக்கெட் அவுட்.
அவர் கைதடியில இருக்கிறார்.
எங்க அந்த இதுல அந்த ஆயுர்வேதமா இல்லாட்டி?
ஹாஸ்பிட்டல். ஆயுர்வேதம்.
அது நல்ல அது நல்ல ஆயுர்வேதம். சரி, அப்ப எங்க கேட்க விட்டுருந்தாங்க? வெளியே வாங்க, வெளிச்சமா இருக்கு. மெசேஜ் ஏதாவது போடா.
ஓய்.
சரி அம்மா, அப்போ ஒரு அழகான கார்டு வந்திருக்கேன் உனக்கு. யாரோ இதே கொடுக்குறாங்க, இதய மாற்று அறுவை சிகிச்சை. இப்போ இதை எடுத்து உங்களோட ஹார்ட்டை நான் மாற்ற போறேன்.
ம் ம்
இன்னும் உங்களோட சின்ன இதயமா பத்தா தானே நாங்கள் பெருசாக வைக்க போகிறோம். பெருசாக கொண்டு வந்து உங்களோட பேரும் பொறிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இதயம் மாறுபட்டிருக்கு, அதனால பேர் போட்டுருக்காங்க. பேர் மலர்.
என்ன பேர்?
மலரே மௌனமா.
அது யாருன்னு கேட்கணும், கேளுங்க.
எனக்கு தெரியும், நீங்க
உங்களுக்கு என்ன அறிமுகப்படுத்தினது?
உங்களை அறிமுகப்படுத்துறதோ?
ஓ,
நீங்க வந்து பிறந்த அந்த ஆண்டு அடுத்த நிமிஷமே அறிமுகப்படுத்திதான்.
சுசிவனே
சுசிவன்ற யாருன்னு?
அவர்தான் பேரும் கேட்டு அன்றைக்கு என்ன வயசும் கேட்டவர்.
ம்
அதுல என்ன டவுட் ஆயிருக்கிறேன்.
சரி ஓகே. கேக் பிடிச்சிருக்கானே பேர் சரியா?
ம் ஓ
ஜெயமலர். முன்னுக்கு வி போட்டிருக்கு. யார் அது?
ஓ we
வீடுகார் we வீட்டுக்காரன்.
Vijayadas Vijayadas
Vijay ஆனா வீட்டுக்காரன் வி போடுவாங்க. சரி, அப்ப வேற என்ன பண்றது?
நல்ல நக்கல் விடுறீங்களே என்ன?
இந்த இது எப்படி பாத்தீங்களா? நான் சொன்னேன் லக்ஷ்மி வந்திருக்கான்னு சொல்லி. லக்ஷ்மி தேவி உங்களை குணப்படுத்த வந்திருக்கா, கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கா. இனிமேல் ஆரோக்கியமா இருக்கட்டும், உங்களை வீட்டுல செல்வங்கள் செழிக்கட்டும். என்ன இந்த ரயில் போய் வருது இல்லை அடிக்கடியா?
ம் ஓ
சவுண்ட் என்ன மாதிரி காதெல்லாம் கேட்குது நல்ல கால்.
ஓ
என்றாது நாங்கள் ஒரு காரனாலே காது சவு விழியுது. இந்த ரெயின் சவுண்டு ஓடுறது குறைவா நல்லா போச்சு.
இப்போ கொஞ்சம் குறைவு ஓடுறோம்.
சரி, அப்போ லக்ஷ்மி தேவி கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கா உங்களுக்கு. இது வந்து இன்றைக்கு உங்களுக்கு டிப்ஸ் மாதிரி. நீங்கள் பிறந்த நாள்படியால் KFC போகலாம், இப்போ புதுசாக வந்து டொமினோஸ் போகலாம், பீட்சா ஹட் போகலாம். எங்கே போவோம்? கார் ரெடி ஒந்தவே வருங்க போவோம். என்ன எங்களுக்காக வாங்கி தாங்க. பிரியாணியும் சமைக்கலன்றா நீ, சோறும் சமைக்கலன்றாய். அப்போ என்ன செய்வோம்?
நீங்களே கொண்ட வேண்டி சாப்பிடுங்க. நான் வரையில
அப்படி எனக்கு உங்களோட கையால் வாங்கி தரணும், இல்லாட்டி எனக்கு வேணாம்.
எந்த கையால காசு தரேன், நீங்க போய் பண்ணி சாப்பிடுங்க.
அப்படி இல்லை. இப்போ
ஏன்னு சொல்லுங்க, எனக்கு நடக்க பிள்ளைகளா
நான் தூக்கிட்டு போகிறேன். என்ன விஷயம்? எத்தனை ஒரு 56 கிலோ வரும் நீ?
விடுவேல் விடுவே என்ன
சரி ஓகே. அப்போ லக்ஷ்மியை கரையை வச்சுடுவோம், அடுத்த போவோம்.
புத்தனமா கிடைக்கும்.
புதுனமாக கிடைக்கணே. சர்ப்ரைஸ்ன்றது பழைய இதான விஷயம். உனக்கு உனக்குத்தான் புதுனம் பண்றாய் என்னன்னு தெரியல பாப்பமா. சரி கொடுத்துருங்க. நம்மாக்கு ஏதோ கால் முடிஞ்சது.
ம்
நாங்கள் வந்து எலும்பு நோய்க்கு நல்லம்மா இந்த அன்லின்மா ஏதோ வா கொண்டு வந்து நாங்கள் நல்லா குட்டிச்சு எலும்பை கொஞ்சம் ஆரோக்கியமாக பண்ணிட்டு ஓடி ஓடி ஆடி விளையாடணும் பழைய மாதிரி.
ம் ம் ம்
இந்த பரமாக கிடந்தது.
என்னால் பேரன் தூக்கல.
சரி, அப்போ அது நிறைய மாக்கள் நடக்கம்மா. நீங்கள் வீட்டில் வருவாங்க. இப்போ பிறந்த நாள் மலர் என்னடி பிறந்த நாளாம் என்ன மாமடின்னு கேட்டால் புதுக்கில் கிடக்குது வந்து சமோசா மாப்பைய கிடக்கு.
ஓ ம்
அது என்ன மாடா? திருவோசா திருவோசா கிடக்கு.
திரிவோசா திரிவோசா.
குழாச்சு ஆளுக்கு ஒரு உருண்டையும் அங்கே மாப்பையர் கிடக்கிறது ஆத்தி போட்டு டீயம் கொடுத்தீங்கன்னா ஓடிவாங்க குடிச்சிட்டு.
ஓ ம் சரி.
சரியே, அதுதான் கொண்டு வந்தாங்க.
ம்
சரியே, என்ன வேற இல்லையே பிறந்த நாள் சொல்லி வந்துடும். ஏ இவையெல்லாம் வந்திருக்கணுமா? Right right right.
இவன் வந்திருக்கிறான்.
ஆ
நீ எங்கடையில் ஒன்றும் இல்லாதவன் ஏன் நான் ஒருத்தருக்குன்னு சொல்லு.
ஒருத்தரும் சொல்லு. இப்போ நான் சொல்ல போகிறேன் எல்லாருக்கும் மலருக்கு பிறந்த நாள் அவங்கள அவங்களுக்கு தெரியும், அவ்வளோ தெரியும், அவ்வளோ நான் சொல்ல போகிறேன்.
ம்
இப்போ எல்லாருக்கும் போய் இப்போ சனம் பெரும் பாருங்க கொஞ்சம். சரியே, சரி ஓகே. இப்போ எல்லா பர்சன் பிடிச்சிருக்கானே.
ம்
இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்கு. தர்றதுக்கு முன்னாடி யார் வந்து சதி வேலை பார்த்தது அதை தான் சொல்லுங்க.
அதைத்தான் நானும் யோசிக்கிறேன்.
நீங்க யாருண்டு? யார் சதி லீலாவதி?
யாரண்டி
யாரண்டி? ஓ இவ ஆண்டி சொல்லுங்க. யாரண்டி?
யாராவது வெளிநாட்டுக்காரர் சொல்லுங்க.
ஆமா நீங்க யாரண்டி?
எனக்கு தெரியல.
முதல்ல நீங்க யாரண்டி சொல்லுங்க. நீங்க யாரண்டி?
நாங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்.
Family friend. ஆத்து யாரண்டி அம்மா கொடுத்துருப்பாங்க? ஒரு பொம்பளை புள்ள கொடுத்தானே.
ஆள் தத்தா
ஒரு பொம்பளை புள்ள
பிடிபட இல்லை.
பிடிபட இல்லையா? பிடிபடாதானே இரண்டாவது தூரம் அடிக்கணும். எப்படி இப்படி வலிவினம்? யாரந்த தேவதை, யாரந்த தேவதை?
நானும் ஆடுவேன்.
அண்ணே சொல்லியிருந்தா மிக்கி வசம் கூட்டது ஆடுறதுக்கு நீ. ஆடா கடவுள், காலையிலாவது நடக்கலான்றாய், இவரும் ஆடுவா என்றாய்.
நானும் ஆடுவாங்க. ஐயோ கால் நடக்க இல்லாம தான் நான் வேதனைப்படுறேன். 6 மாசமா ஆஸ்பத்திரியில இருந்து வந்திருக்கிறேன்.
அண்ணே உனக்கு இப்போ 69 68, எங்களோட அம்மாவுக்கு 49 வயசு தான்.
67.
இப்பயே கை நோவுது, காலுக்கு நோவுன்றது. எங்களுக்கெல்லாம் 30 வயசுலேயே ஆட்டம் சரி. இப்படித்தான் வாழ்க்கைன்றது, இப்படித்தான். இந்த சுவரில் பாருங்க இவ்வளோ ஓட்டைண்டு, அதே மாதிரி வாழ்க்கை ஓட்டை துவாரங்கள் இருக்குமா சொல்லுங்க.
ம் அவ விழுந்தல்ல அது வலி
சரி, அது மாறம் தானே? என்ன மாறம் தானே? ஆ சொல்லுங்க.
கயல்விழிக்கு காட்டுங்க ஒரு கயல்விழி பிடிச்சிருக்கு.
ஆறு கயல்விழி மகள்.
மகள் மகள்
எத்தனை பிள்ளைகள் அம்மா மொத்தம்?
மகளுக்கு 3 பேர் எனக்கு.
மூணு பேர். மகள் உண்டு,
3 பேரும் ஒரு பொடி
என்ன யார் அனுப்புறேன்னு தெரியாது.
ஒரு பொடியன். பொடியனங்க
பொடியன் கோவா
டோவாவில். பொட்டையல் ரெண்டு பேரும்
பட்டேல் 2 பேரும் சுவிஸில், ஒன்று தொண்டமாட்டில்.
சுவிஸில். நீங்கள் மட்டும் சிலோன்லேருந்து என்ன பண்ணுறீங்க? போகலாம் தானே?
அது போய் முடிஞ்சு வடிவா தங்கட அலுவல பார்க்கட்டன் போ.
ஓ போய் முழு அப்போ ஆறெல்லாம் போதான் நிற்கிறீங்க.
ஓ அதெல்லாம் போதான் இருக்கிறேன்.
பாத்தியோனே அம்மா, நீ ஃபேமிலி ஃப்ரெண்ட்லாம் இருக்கு, விட்டு போக போறியானே. சரி கரியா அலுவலுக்கு வாங்க. யார் கொடுத்தது?
எனக்கண்டா தெரியல.
இப்போ கொடுத்தது ஒரு பொம்பளை புள்ள, ஒரு வடிவான புள்ள.
ஆறு அதான்
ஓ டெடி பியர் மாதிரி இருப்பா.
ஏராளம் யாராவது சொல்லுங்க பேர்.
டெடி பியர் மாதிரி இருப்பா பார்க்குறது. டெடி பியர் தெரியுமா? டெடி பியர்
உங்களெல்லாம் பாசமான வேலை தான் இருக்கும் வெளிநாட்டில் உள்ளவைய.
ஆ ஜோயோ சரி, ஏன் இந்த வேலை ஜோய்க்கு?
சொல்லுங்க நீங்கள்.
யார் ஜோயன்றதார்?
மகள்
இல்லை அவங்களுக்கு
வேணுமா?
வேற ஒரு ஆள்.
புரிந்தா
இல்லை
சும்மாடா
இல்லை பிரேமன் இருக்கு பாப்பா. பிரேமன்
என்ன ஒரு பேரை சொல்லுங்க.
தெரியல, வேறு யாரு
அவன் அந்த பிள்ளைய மறந்து போனேன்.
இல்லை, அவன் 3 பேரும் தானே.
அது உண்மையான பேரை சொல்லுங்க. உண்மையான பேரை
சரி பிரேம் கொடுத்துருண்ணா.
இதை பாருங்க.
பிரேம் வாங்க, பிரேம் வாங்க. சரி 68 birthday, happy birthday Vijayadas J Malar. சரியா? உங்களுடைய பழைய புகைப்படம் பாருங்க. இது வடிவா இருக்கு. உங்க அந்த வயசுல எடுத்த போட்டோ பாத்தீங்க? கிடாக்கு பிரேம திரும்பி பாருங்க, கீழே பாருங்க. யாரு நிக்கிறது?
ம்
எங்க இருக்க பாப்போம்.
யாரு நிக்கிறது? இல்ல
ம் எல்லாம் நான்
கீழே ஒரு நிக்க மூளைக்கு.
இல்லைண்டா அந்த கீழையா
சும்மா இந்த ஜோய்.
யாரு? ஜோய். அவன முழு பேர் என்ன?
முழு பேர் என்ன?
என்ன பேர்? சுவர்ணா.
யார் கொடுத்தப்ப?
பேரும் தெரியாம தெரியும்.
ஐயா, நான் ஜோய் ஜோய் சொல்றவன்
வீட்டு பேர் தான் எல்லாம் ஞாபகம் இருக்கும்.
அவ யோயோ யோயோ இந்த பேர் தெரியாதா?
அப்ப சுவர்ணா அக்கா. நான் சொன்னேன் டெடி பியர் மாதிரி இருப்பான்னு சொல்லி.
இந்த படம் எல்லாம் அங்கே எடுத்தவ. ஆ
சுவர்ணான்னு தெரியா?
பிரேம் அழகா இருக்கானே.
ம்
சரி அப்ப என்ன சொல்ல போறீங்க? எதிர்பார்த்தீங்களா உங்களோட ஜோய் இப்படி செய்வான்னு? இல்லைன்னு சர்ப்ரைஸ். அப்ப என்ன?
இப்ப எடுத்து கதைச்சவ
சரி என்ன சொல்ல போறீங்க பாபாக்கு?
நன்றி தான் சொல்ல வேணும், வேற என்ன சொல்றது?
சரி ஹாப்பி தானே அம்மா?
ஓ thank you.
ஆ
நீங்க கொண்டு வந்து எனக்கு இவ்வளவு செய்து தந்ததுக்கு நன்றி.
ஆ ஆ சரி இந்த புண்ணை எப்பயும் இருக்கணும். நீங்க அழகா சிரிக்கிறீங்க.
ஆ ஓ
இந்த மலர் மாதிரி, பூத்த மலர் மாதிரியே எப்பயும் இருக்கும். அதான் முக்கியம். என்ன என்னே அம்மா? ரைட், எப்பயும் ஹாப்பியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கணும். மற்ற வர்றவங்களும் மகிழ்ச்சிப்படுத்தணும், நாங்களும் மகிழ்ச்சியாக இருப்போம். இப்போ எங்களை எப்படி மகிழ்ச்சிப்படுத்த போறீங்க?
வாங்க ஒன்றும்
ம்.
வேற என்ன?
சரி, அப்ப நான் ஹாப்பி பர்த்டே பாடிடுவோமா?
ஆ?
ஹாப்பி பர்த்டே பாடிடுவோமா?
ம்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Malaramma, happy birthday to you. Right, என்னண்ணா ஹாப்பியா?